அவனுடைய செயல்பாடுகளில் பாரு. அவனுக்கு இருக்கிற அறச்சிந்தனை, ஒழுக்கம், கல்வி, அறிவு, நேர்மை, உண்மை. நீ என்ன பெரிய உயர்ந்த சாதியில பிறந்துட்டு ஊழல் லஞ்சம் பண்ணிட்டு இருந்தா நீ உயர்ந்தவனா? சொல்லுங்க. மண்ணள்ளி வித்துட்டு மலையை வெட்டி வித்துக்கிட்டு இருக்குன்னா உயர்ந்த சாதினா நீ உயர்ந்தவனா? எப்படி இருக்கு? கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிற நீ பெரிய சாதி, அப்ப பெரிய சாதி நீ மாசம் மாசம் கொலை பண்ணிட்டு கொலை பண்ணிட்டு சிறைக்கு போயிட்டு வர வேணும், அவன் உயர்ந்த சாதி. அந்த காதலை கொலை செய்யணும், அன்பை கொலை செஞ்சிடணும்னு நினைக்கிறதுல ஒரு சிந்தனை, அதுதான் தாழ்ந்த சிந்தனை, அதுதான் தாழ்ந்த சாதி. எப்படி பார்த்தாலும் இந்த உலகத்துல என்ன இருக்குன்றீங்க? அன்பை தவிர என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? எப்படி பார்த்தாலும் அன்பு ஒன்றுதான் மிச்சமா இருக்கு. இது எவ்வளவு பேருடைய வாழ்க்கை சான்று இருக்கு. ஒரு குழந்தையும் பெறல அன்னை தெரேசா. உலகம் பூரா தாயா அப்படியானால் அன்பு கொண்டு உலகத்தை ஆற தெளிவு நேயிச்சார். யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு கற்பித்தவனுடைய பேரனும் பேத்திகளும் சாதிய பெருமைக்கு வெட்டிட்டு கூட்டிட்டு செத்துக்கிட்டு இருந்தா இந்த சமூகம் எங்கே போகுது? எங்கே போகுது? சாதிச்சது என்ன? சாதிச்சது என்ன? சாதிக்காக கொலை செய்யாத, சாதியை கொலை செய், சாதியை கொல்லு, அதான் நீ செய்ய வேண்டியது. சாதிக்க துடிச்ச ஒரு இளைஞனை சாதி கொன்றுச்சு, சமூகம் பார்த்து நின்றுச்சு, வேடிக்கை பார்த்து நின்றுச்சு. எங்க என்ன பண்றோம் பாருங்க. இப்ப இந்த அவர் சரியா தானே சொல்லிருக்காரு. அவரை எச்சரிக்கிறது ஒரு சாதி ஆணவம் தானே, சாதியை திமிரு தானே. அதை இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுக்குது? ஏன்னா இந்த சாதிக்காரன் ஓட்டு போயிடும், அந்த சாதிக்காரன் ஓட்டு போயிடும் பார்ப்போம். இந்த ஓட்டுக்காக நிக்கிறவன்ட்ட நாட்டை கொடுத்தீங்கன்னா நாடு நாசமா தான் போகும். தமிழர்களை இழிவுபடுத்தி ஒரு படம் எடுத்து ஒரு முதலாளி கொண்டு வந்திருக்காரு, ஒரு நடிகர் நடிச்சு கொண்டு வந்திருக்காரு, கிங்டம்னு ஒரு படம். அதை வாங்கி வெளியிடுறது யாருன்னு பாருங்க. திரையரங்கன்னா யாரு? எப்படி இருக்கு? இனத்தை விட பணம் முக்கியமா போயிடுச்சா? அவன் அவமானப்படுத்தி கேவலமா எடுத்துட்டார். இந்த தமிழர்கள் நாங்கெல்லாம் இலங்கையில தங்கம் தான் கடத்திக்கிட்டு இருந்தோமா? போதைப் பொருள்லாம் கடத்திக்கிட்டு இருந்தோமா? சிங்களர்களுக்கு எதுவுமே செய்யல. அந்த தமிழர்களை ஈழத்தமிழர்கள் அவர்கள் தான் அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க, அவங்க தான் கொடுமைப்படுத்தினாங்கன்னு எழுதுனா உனக்கு வரலாறு தெரியல. இல்ல எதுக்கு தோடுற? எதுக்கு தோடுற? மலையம் எங்க இருக்கு? யாழ்ப்பாணம் எங்க இருக்கு? ஈழத்தமிழ் மக்கள் வாழ்கிற பகுதி இங்கே. மலைய மக்கள் இந்தியா வம்சத்தினர் கண்டினியூ ஒரு வழியால போய் தேயிலை தோட்ட தொழிலாளர்களா போனோம். அவன் தங்கம் கடத்துறான்ற.
அப்ப கேட்க நாதி கிடையாது உனக்கு, கேட்க நாதி கிடையாது. எதையும் செய்யலாம். தமிழனை கேவலப்படுத்தி, தமிழனை அசிங்கப்படுத்தி, தமிழன்ட்ட வியாபாரம் பண்ணிடலாம். அப்படிதான் 60 வருஷமா திராவிட எங்களை கேவலப்படுத்தி, அசிங்கப்படுத்தி, பிச்சைக்காரனாக்கி, என் அடையாளத்தை நான் தமிழன் என்கிற தேசிய அடையாளிச்சு திராவிடங்கிறது. எங்கள் அடையாளங்களை எல்லாம் திராவிட நாகரிகம், திராவிட பண்பாடு, திராவிட கட்டிடக்கலை அப்படிங்கிறது அது சகித்துக்கிட்டு இருந்தேன்ல. அதனால எதையும் செய்யலாம் தமிழன். ஏன்னா அவனுக்கு இன உணர்வு, மான உணர்வு ஒண்ணும் கிடையாது. அவன் மானம் கட்டவன். அதனால அந்த திமிர்ல நீ ஆடிட்டு இந்த படத்தை கொண்டாந்து வெளியிட்டுக்கிட்டு சேட்டை பண்ணிட்டு இருக்கீங்க. வரலாற்றை திருச்சி என் நிலத்துல, என் திரையரங்கு, என் மண்ணில் வந்து நான் தொடர்ச்சி அப்படியே பயணங்கள் இருந்ததுனால தான் நீ ஓட்டிட்டு இருந்துட்டா. இந்த ரெண்டே நாள் எடுக்கல, இப்ப என்ன நடக்கும் பாரு. ஒரு தேட்டர்ல படம் ஓடாது, எந்த படமும் ஓடாது. சேட்டை தானே இதெல்லாம். அறிக்கை கொடுக்குறேன், நாகரிகமா கடிதம் கொண்டு போய் கொடுக்குறேன், எடுத்துருங்கன்ட்டு. அப்படியே என் மானத்தை வித்து உனக்கு பணம் தேவைப்படுது, என் இனத்தின் மானத்தை வித்து அப்படி என்ன தேவைப்படுது? என்ன தேவைப்படுது? தமிழிலிருந்து கன்னடம் வந்ததுன்னு சொன்னதே எனக்கு கமலஹாசன் சொன்னதே சகிக்கல. கன்னடர்கள் கொந்தளிக்கிறாங்க வரலாற்று உண்மையை பேசுனதுக்கு. இந்த தேர்தல்கள் எனக்கு மயிரை வச்சு தூக்கி போட்டு போயிருவேன், பாத்துக்க. சேட்டை பண்ணிட்டு அலையாத நீ. ஒரு ஜனநாயக அமைப்பா நாங்க இருக்கிற வர எனக்கு ஒண்ணுமே கிடையாது. எனக்கு என் இனமும் அதன் மானமும் எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்வும் தான் முக்கியம். இந்த மாதிரி சேட்டையெல்லாம் வச்சுக்கூடாது. ஒழுங்கு மரியாதை படத்தை எடுத்துட்டு வேற படத்தை போடுங்க. இங்க எல்லா பயிலும் பிடிக்கல, இன்னையோட முடியுது இந்த கூட்டம் போராட்டம்லாம். வந்து மொத்தமா ஒரு வேலையும் கிடையாது, எல்லாத்தையும் நிறுத்துறான். தூக்க அட்றான்னு அடிச்சு விட்டுருவேன் பாத்துக்க. சும்மா தேவையில்லாத சேட்டை, தேவையில்லாதது. வருத்தம் தெரிவிக்கிறது கடிதம் எப்படி?
சார், இந்தியாவிலிருந்து அமெரிக்கா ஏற்றுமதி செய்யப்படுற பொருட்களுக்கு வந்து 50% வரி விதிச்சிருக்காங்க. இப்போ நம்ம திருப்பூர்ல இருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய ஜவுளி உற்பத்தி பொருட்கள் வந்து அமெரிக்காவுக்கு போகுது.